அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கடலை மாவும் அரிசி மாவும் இருந்தால் மட்டும் போதுங்க, கரகர மொறுமொறுன்னு நல்லா கிறிஸ்பியான முறுக்கு வந்து தீபாவளிக்கு ரெடி ஆகிட்டாங்க. நல்லா இதே போல் ஈஸியான முறையில் நம்ம மிஷின்லாம் கொடுத்து அரைக்கிறதுக்கெலாம் லேட்டாகும். நம்ம அரிசி மாவும் கடலை மாவும் இருந்தாலே நல்லா கிறிஸ்பியான முறுக்கு வந்து நம்ம வீட்டிலையே தயார் செய்திடலாம். போயெல்லாம் அரைச்சிக்கிட்டுலாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க வேணாம். ஈஸியான முறையில் முறுக்கு செய்திடலாம். ஒரு கப்பு அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இல்லைன்னா இடியப்ப மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வறுக்க வேண்டாம், ஆயில் காய்ச்சி இதில் சேர்க்க வேண்டாம், பட்டர் சேர்க்க வேண்டாம். நெய் மட்டும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டால் போதும். அரை கப்பு அளவுக்கு கடலை மாவு, இது மட்டும் இருந்தாலே போதுங்க. எல்லா ரெசிபியும் செய்திடலாம். முறுக்குலேருந்து, மைசூர் பாக்குலேருந்து, அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் வகையிலேருந்து நிறைய வந்து ஸ்நாக்ஸ் வகைகள் வந்து நிறைய தீபாவளிக்கு வந்து இந்த அரிசி மாவும் கடலை மாவும் வைத்து நிறைய நம்ம செய்யலாம். லட்டுலேருந்து நிறைய வகைகள் வந்து சொல்லிகிட்டே போகலாம். இப்போ வந்து கடலை மாவு அரை கப்பு, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். பிறகு வந்து ரொம்ப வந்து கொரகொரப்பு தன்மை இருக்கக்கூடாது அரிசி மாவு, அதனால் நைஸாக இருக்குன்னு. அதே சமயம் வந்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து ஓமம் வந்து நல்லா கையில் கசக்கிட்டு போடணும். பிறகு வந்து என்கிட்ட வந்து வெள்ளை எள்ளு தான் வந்து என்னிடம் இருந்துச்சு, அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கருப்பு எள்ளாக இருந்தாலும் பரவாயில்ல. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் காய்ச்சி கூட ஊற்ற வேண்டாம். அப்படி காய்ச்சி ஊற்றுறதா இருந்தாலும் இன்னும் கிறிஸ்பியாக கிடைக்கும். நீங்கள் நெய் மட்டுமே போதும். ரொம்ப ஈஸியான முறையில் செய்திடலாம். 2 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நல்லா கையால் வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக வந்து நல்லா பிசைஞ்சிக்கணும். ரொம்ப டைட்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் வந்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். இது ரொம்ப போட்டு அழுத்தெல்லாம் கூடாது முறுக்கு மாவை, நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். நல்லா நான் எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு சின்ன வேண்டுகோள், ஏன்னாக்கா என்னோடய FM சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு வந்து முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சிக்கின்னு நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கின்னு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவை விட சாஃப்டாக வந்து பிசைஞ்சிக்கணும். அதனால வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா போட்டுக்கிட்டு நம்ம வந்து பிசையக்கூடாது. நல்லா வந்து சாஃப்டான முறையில் அழுத்தம் கொடுக்காம நம்ம வந்து பிசையணும். அழுத்தமே கொடுக்கக்கூடாது முறுக்கு மாவுக்கெல்லாம். அந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாவுக்கும் வந்து கொஞ்சம் அழுத்தம்லாம் கொடுக்கக்கூடாது, சாஃப்டாக தான் வந்து பிசையணும். இது வந்து ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பதமாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டான முறையில் இப்படி தொட்டு பார்த்தோன்னா அந்த விரல் வந்து நல்லா வந்து நல்லா ப்ரெஸ் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்திருக்கோம். இது ரெஸ்ட்டெல்லாம் எடுக்க வேணாம். நான் வந்து தேன் குழல் அச்சு தான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ இந்த முறுக்கு அச்சை வந்து நல்லா வந்து இதில் டைட் பண்ணிவிட்டு ஆயிலெலாம் கூட போட வேணாம். இந்த சாரணி கரண்டி இருக்குது இல்லையா, அதில் மட்டும் நான் ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா தட்டு சின்னதாக தட்டு இருந்தால் கூட நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கு சுட்டு எடுக்கலாம். நான் 2 சாரணி கரண்டியாக இருக்கிறதுனால ரெண்டுத்துலேயுமே முறுக்கு சுட்டு சுட்டு நான் எடுத்தேன். கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா ஆயிலில் போட்டு தான் எடுக்கும் போது முறுக்கு சுடும் போது ஏன்னா ஒட்டாமல் வரும். இது வந்து ஒட்டெல்லாம் இல்லை, கரெக்டாக வந்துருச்சு. அந்த சுட்டு நம்ம எடுக்கும் போது அந்த எண்ணெய் சட்டியில் வந்து கடாயில் வந்து நம்ம முறுக்கு சுடும் போது ஈஸியான முறையில் இருக்கும். எங்கள் வீட்டிலலாம் இந்த தட்டு அளவுக்கு முறுக்கு சுடுவாங்க. நான் முறுக்கு வந்து செய்ததில்லை. எள்ளடை முறுக்கெல்லாம் வந்து நான் செய்தது கிடையாது. அந்த மாதிரி மைசூர் பாக்கும் நான் செய்ததில்லை. இந்த 3 பொருட்களும் வந்து நான் கஷ்டம்னு நினச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ ஈஸியாக இது வந்து நம்ம இவ்வளோ நாள் செய்யாமல் இருந்தோமே. நாங்கள் ஆர்ட்ரு கொடுத்துருவோம். அந்த பெரிய முறுக்கு தான் நாங்கள் ஆர்ட்ரு கொடுத்து வந்துடும். அப்படி இல்லைன்னா யாராவது வச்சு வந்து முறுக்கு சுடுவாங்க எங்கள் அம்மாலாம். நான் முறுக்கு வந்து சுட்டதில்லை. இப்போ வந்து நான் எள்ளடை சுடும் போதும் முறுக்கு சுடும் போதும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இன்னும் ஒரு 2 கப்பு போட்டான்னா அப்படின்னு வீட்டில் உள்ளவங்க கேட்டாங்க. ஏன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக வாயில் வச்சது கரையிறதே தெரியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மொறு மொறுன்னு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாயில் ஒரு முறுக்கு சுடுறதா இருந்தால், ஸ்நாக்ஸு சுடுறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக ஆயில் விட்டுக்கின்னு இப்போ கொஞ்சமாக அந்த முறுக்கு துண்டுலேயே நான் போட்டு பார்த்தேன். நல்லா சூடு வந்துருச்சு. நல்லா ஹீட் ஆனோன்னே தான் பொருட்களை போடணும், பொரிக்கிற ஐட்டங்களை. அது மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கணும் நம்ம. அப்படி இல்லைன்னா நமந்தா மாதிரி போயிடும், நல்லாவே இருக்காது. நம்ம வந்து நல்லா சூடு ஆனோன்னே தான் முறுக்கை வந்து நம்ம சுட்டு எடுக்கணும். நல்லா கோல்டன் கலருக்கு வந்தோடனே சலசலப்பெலாம் அடங்கின உடனே தான் நம்ம எடுக்கணும். நம்ம ஒயிட்டாக எடுத்துடக்கூடாது. நமந்தா மாதிரி நம்ம சாப்பிட்றது வந்து மொறுமொறுப்பு கிடைக்காது, இந்த கிறிஸ்பியான முறையில் கிடைக்காது. எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மா முறுக்கு சுடும் போது நான் வந்து பாதி வேகும் போதே கேட்பேன். ஏன்னா அந்த மொறுமொறுப்பாக எனக்கு வேணாம், இந்த சாஃப்டாக இருக்கிற மாதிரி எனக்கு முறுக்கு வேணும்னு. எனக்கு பழைய நினைவுகள் வந்துருச்சு. நான் சின்ன வயசில் கேட்டிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அதே மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி சாப்பிட்றது. இப்போ முறுக்கு சுடும் போது எனக்கு வந்து ஞாபகம் வந்துருச்சு. நல்லா வந்து ஆயில் சூடானோன்னே தான் முறுக்கு சுட்டு எடுக்கணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்தோடனே தான் அதை வந்து எடுக்கணும். சலசலப்பெலாம் அடங்கினோன்னே தான் முறுக்கை வந்து எடுக்கணும். திருப்பியும் போடணும். போட்ட உடனே எடுக்கவும் கூடாது. ஒவ்வொரு முறுக்காக வந்து சுட்டு சுட்டு ரெண்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா அகலமான பாத்திரமாக இருந்தால் ஒரு 3 கூட சுடலாம். நான் 3ம் எடுத்தேன் சின்ன சின்னதாக. பெருசாக கொஞ்சம் பெருசாக சுடும் போது நாங்கள் வந்து ஒரு தட்டு அளவுக்கு சுடுவோம். அதோட நான் வந்து சின்னதாக தான் சுட்டேன். சின்ன சின்னதாக வந்து குட்டிஸாகவும் நான் சுட்டேன், கொஞ்சம் பெரிய சைஸாகவும் சுட்டேன். நான் வந்து பெரிய தட்டு அளவுக்கும் சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ரொம்ப அந்த முறுக்கு சுடும் போது ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடச்சிச்சு. சூப்பராக வந்து எதுவுமே நமக்கு வந்து ஈஸி தான் அப்படின்ட்டு எல்லாமே வந்து ரொம்ப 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 ஈஸி. எந்த சமையலும் கஷ்டமே எதுவும் கிடையாது. இப்போ நான் முறுக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா கிறிஸ்பியாக எடுக்கிறேன்.
பலகாரங்கள் வந்து அதிரசம் அப்படிங்கிறத வந்து அள்ளி தரோம் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா பெரிய தாம்பலம் அளவுக்கு இருக்கும் சுடுவாங்க. ஆனால் ஆர்ட்ரு கொடுத்து தான் நாங்கள் செய்வோம். இல்லைன்னா ஆள் வைத்து அப்போல்லாம் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஆர்ட்ரு கொடுத்து தான் வந்து செய்கிறாங்க. அது மாதிரி சீனி வடாவும் அது ஒரு தட்டு அளவுக்கு இருக்கும். பிறகு வந்து பின்னல் பணியாரம், பதர்பூரி, அப்புறம் முறுக்கெல்லாம் பெருசாக இருக்கும், பெரிய தட்டு அளவுக்கு இருக்கும். நிறைய சுருள் பணியாரம், இது மாதிரி நிறைய பலகாரங்கள் வந்து நிறைய இருக்குது. நான் வந்து ஒரு கொஞ்சமாக மாவு போட்டாவது உங்களுக்கு வந்து நான் வந்து செய்து காமிக்கிறேன். நீங்களும் வந்து செய்து பாருங்கள். ஏன்னா அதிலலாம் வந்து கொஞ்சம் முட்டை சேர்க்குற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் செய்ய முடியல. அதில் வந்து முட்டை வந்து கண்டிப்பாக முட்டை இல்லாத வந்து பலகாரங்கள் வந்து நான் வந்து செய்து காமிக்கிறேன். நான் முட்டை இட்டும் வந்து செய்து காமிக்கிறேன். தம் ரூட்டு செய்வாங்க, ரவாடை செய்வாங்க, நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லாமே ஆர்ட்ரு போடுறதுனால நம்ம வந்து அந்த செய்முறையை வந்து ஈஸி தான், எல்லாமே ஈஸி தான். அதை உங்களுக்கு வந்து செய்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். என்னோடய FM சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ரெசிபிகள் போட்டிருக்கேன். நிறைய தீபாவளிக்கு வந்து நிறைய ரெசிபிகளும் போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் என்னோடய FM சமையலில். நீங்கள் கமெண்ட்லேயும் போடுங்க, என்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்டில் போடுங்க. முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. குட்டீஸாகவும் போட்டிருக்கேன், பெரிய முறுக்கும் கொஞ்சம் பெரிய அளவுலேயும் சுட்டு எடுத்திருக்கேன். நல்லா கிறிஸ்பியான கடலை மாவு அரிசி மாவு இருந்தால் மட்டும் போதுங்க, கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் எனது வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. எனது FM சமையல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.